மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு நலத்திட்ட உதவி கொடுக்கறதுக்காக விஜய் வந்து இன்னைக்கு நெல்லை போயிருக்காரு, தூத்துக்குடி போயிட்டு நெல்லை போயிருக்காரு. எப்படி பாக்குறீங்க மேடம்?
யார் உதவி செய்தாலும் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
மேடம், இப்போ தென் மாவட்டங்கள்ல வந்து நிலைமை வந்து சீரடைஞ்சிருச்சா? இப்போ எப்படி இருக்குங்க மேடம்?
சீரடைந்து கொண்டிருக்கிறது. பாதிப்பு மிகப்பெரிய அளவில் இருப்பதால் இன்று முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள், அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து நிவாரணம் பற்றியெல்லாம் விரிவாக வெளியிட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது தூத்துக்குடியோ பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய திருநெல்வேலி போன்ற இடங்களை மீட்டெடுப்பதற்கு, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன்.